ஸோ உலகம் பூராவும் எத்தனை பேர் ராமநாமத்தை சொல்லி உருப்பிட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. கபீர்தாஸ் குருவை தேடி அலைகிறாரு. அந்த காலத்தில் பெரிய குரு காசியில் ராமானந்தர். அவர் சொல்றாரு, நீ துலுக்க, நான் உனக்கு மந்திரம்லாம் கொடுக்க மாட்டேன். அவர் என்ன பண்றாரு, கங்கை கரையில போய் படுத்துடுறாரு. வெடிகால 4 மணிக்கு ராமானந்தர் குளிக்க போற போது காலில் தடுக்கி ராமான்றாரு. இவர் எனக்கு குரு உபதேசம் கிடைச்சிச்சு கிடைச்சிச்சுன்னு எப்ப பாரு ராமா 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 சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் கோரக்கநாதர்னு ஒரு சித்தர் சவுத் இந்தியாவிலேருந்து அங்க போறார். கேள்வி கேட்பாரு, யாராவது பதில் சொல்லணும்னா அவங்க காதை வெட்டிடுவாரு. அவருக்கு பயந்து காசியில் இருக்கிற பண்டிதர்கள்லாம் ஓடுறாங்க, குருக்கள் எல்லாம் ஓடுறாங்க. அப்போ கபீர்தாஸ் சொல்றாரு, நீங்க போகாதீங்க குருவே அப்படின்னு. ஏன்றார், நீங்க அன்னைக்கு எனக்கு உபதேசம் கொடுத்தீங்களே ராமநாமன், நான் எப்படா கொடுத்தேன்? காலில் தடுக்கிற போது சொன்னீங்கல்ல, அதை பிடிச்சிக்கிட்டு நான் உருப்பிட்டேன், இப்போ நான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாகிறேன், நான் ஓட்டிடுறேன் அந்த ஆளு. ஸோ மறுநாள் கோரக்க சித்தர் ஒரு புலி மேலே ஏறின்னு வர்றார். கபீர்தாசர் செவுத்து மேலே உட்காந்துருக்காருல, அந்த செவுரு அப்படியே மூவ் ஆகுது. அவர் பயந்துட்டார், நானாவது ஒரு உயிர் உள்ள புலி மேலே வரேன், இந்த ஆள் உயிர் இல்லாத செவுத்து மேலே வர்றான்னா இவன் என்னோட பவர்ஃபுல்னு ஊரு விட்டு ஓடி போறார் கோரக்நாதர். அந்த அளவுக்கு ஒரு ஆக்சிடென்டலா கிடைச்ச பேரிய சீரியஸா நம்பினதுனால அவர் பெரிய மகானார் கபீர்தாஸ்.